வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜனவரி 2 வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஏற்கனவே குமரி கடற்பகுதிக்கு தெற்கே மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தொடர்ந்து தீவிரமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இரு காற்று இணைவு தற்பொழுது தென் இலங்கையில் மட்டும் நடைபெறுகிறது. தென்னிலங்கையிலையும் தென்கோடி தான். தமிழ்நாட்டில் எதிர்பார்த்தது போலவே மழைப்பொழிவு தொடர்ச்சியாக இல்லை. 7ஆம் தேதி 8ஆம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு இல்லை. 7ஆம் தேதி மேகம் சூழ வாய்ப்பு இருக்கிறது. கடலோர மாவட்டங்களில் 7 அல்லது 8ஆம் தேதி மேகம் சூழலாம். 7 அல்லது 8ஆம் தேதியிலிருந்து தூறல் வரலாம் கடலோரத்தில் முதல்ல. தற்பொழுது அந்த நிகழ்வு மீண்டும் கிழக்கு நோக்கி திரும்பி நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடலிலே சுமத்ரா தீவு அருகே வர இருக்கக்கூடிய மேலும் ஒரு புதிய காற்று சுழற்சியோடு போய் இணைந்து தீவிரமடைந்து 8ஆம் தேதியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவை தொடக்கம். 8 என்றால் 11ஆம் தேதி வரைக்கும், 9 என்றால் 12ஆம் தேதி வரைக்கும். ஆனால் இதே குளிர் வானிலையும் இதே இதமான வெப்பநிலையும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் குளிரே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குளிர் இப்போ இருக்கிறத விட கூடுதல் குளிர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ச்சியாக குளிர் வானிலை, பகலில் கூட இதமான வெப்பநிலை எல்லாமே இருக்கும். 8ஆம் தேதி தொடங்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு முதல்ல கடந்த சுற்றின் மழைப்பொழிவு, அதாவது அன்றைக்கு சில நாட்களுக்கு முன்பு டெல்டா மாவட்டங்கள் பெய்த, கடலூரில் பெய்த மழை போல், திருநெல்வேலி மாவட்டத்தில் பெய்த மழை போல் முதல்ல கடலோரமும் டெல்டாவும் தென் மாவட்டங்களையும் வரக்கூடிய 8 அல்லது 9 தொடங்கும். அது வரைக்கும் இடைவெளி தான். தொடங்கியதிலிருந்து ஒரு 3 நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும், அல்லது 4 நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நிகழ்வு விலகி போகாமல் மீண்டும் இலங்கை அருகே நீடித்து கொண்டிருந்து மேலும் ஒரு புதிய நிகழ்வோட இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு பொங்கலிலே குழப்பமான வானிலையை கொடுக்கும். பொங்கலில் கூட மழைப்பொழிவு தெரிகிறது. ஆக இந்த 8ஆம் தேதி வருவது பொங்கலில் கூட இருந்து கொண்டு தூறல், சாரல், குழப்பமான வானிலை, நனைக்கும் மழை, மிதமான மழைப்பொழிவு கூட வாய்ப்பு இருக்கு. அறுவடை விவசாயிகள் அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும். ஏன்னா நிகழ்வு எங்கும் போகவே போகாது. இலங்கை அருகே ஏதோ ஒரு இடத்துல இருந்துட்டு குழப்பமான வானிலை குறைந்தபட்சம் நனைக்கும் மழையிலிருந்து மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு வரைக்கும் பொங்கல் நேரத்தில் கூட கொடுக்கலாம்.
அதற்காக கரும்பு விவசாயிகளோ அல்லது பொங்கல் பண்டிகையை கொண்டாடக்கூடிய பொதுமக்களோ அச்சப்பட தேவையில்லை, வியாபாரிகளோ. ஆனால் பாதிப்பில்லாத மழை பொங்கலில் கூட தெரியுது. லேசான மிதமான மழை பொங்கலில் கூட தெரிகிறது, இல்லை என்று சொல்லவில்லை, வாய்ப்பு இருக்கிறது. அதே நிகழ்வோட இன்னொரு நிகழ்வு சேர்ந்து தான் 16ஆம் தேதி வந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்க போகுது. 16 அல்லது 17, 15க்கு மேல் பொங்கல் பண்டிகை, அதாவது மாட்டுப் பொங்கல் போன்ற பொங்கல் முடிந்து காணும் பொங்கலுக்கு அடுத்த நாளோ அல்லது காணும் பொங்கல் தெரிந்தோ மழை பொழிவு படிப்படியாக அதிகரிக்கலாம். 17, 18, 19, 20, 21ஆம் தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. ஆகப்போ 8ஆம் தேதிக்கு மேலே மழை வானிலை தான். இந்த 8ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு இடைவெளி, இந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை பிற பணிகளை செய்யலாம். ஆனால் அதற்கு மேல் பெரிய அளவிலே உடனடியாக கொட்டித்திருக்கும் மழை அல்ல. ஆனால் பொங்கலுக்கு பிறகு வரக்கூடிய மழை என்பது கொஞ்சம் தீவிர நிகழ்வாகத்தான் தெரிகிறதுன்னு சொல்லிட்டே இருக்கோம். அது கொஞ்சம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இப்பொழுதே பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி மற்றும் நீலகிரி போன்ற மாவட்டங்களுக்கெல்லாம் சராசரிக்கு சற்று குறைவான மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. அதாவது அந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில். ஆனால் அந்த மழைப்பொழிவு கடந்த 2 நாட்கள் முன்பு பொழிந்த மழைப்பொழிவு ஒரு 2-3 சென்டிமீட்டர் பெய்திருந்தால் கூட சராசரி எட்டிருக்கும். தூத்துக்குடி மட்டும் இன்னும் சராசரி குறைவாக இருக்குது. ஆனால் பிற மாவட்டங்களுக்கு சராசரி கூடுதல் மழை பொழிந்திருக்கிறது. ஒரு சில இடங்களில், அதாவது ஒரு மாவட்டத்தின் ஒரு பகுதியில் அதிகமாகவும் ஒரு பகுதியில் குறைவாகவும் பெய்திருப்பது, ஒரு பக்கம் அதிக மழையும் ஒரு பக்கம் பற்றாக்குறையும் இருப்பது கொஞ்சம் அந்த மாவட்டத்திலேயே ஒரு பக்கம் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறது. திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம். அதே போல் சேலம், நாமக்கல் கிழக்கு, நாமக்கல் மேற்கு, சேலம் மேற்கு, கிருஷ்ணகிரி, தருமபுரியெல்லாம் கொஞ்சம் மழைப்பொழிவு இன்னும் கொஞ்சம் நிறைய எதிர்பார்த்துருந்துருக்கீங்க. அந்த மழைப்பொழிவு இல்லை. ஆனால் ஒரு பக்கம் அதிகமாக பெய்திருக்கு. அந்த பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் குளிர்கால மழைப்பொழிவு, இந்த ஜனவரி மழைப்பொழிவு பொழியும். கொஞ்சம் பொறுத்திருங்க, பொழியும். பொங்கலுக்கு பிறகு எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிகழ்வு வருகிறது. ஒரு 2-3 நாட்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல் அந்த மாத இறுதியில், ஜனவரி மாத இறுதியிலையும் ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதுவும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஜனவரியில் ஒரு இந்த 8 நாள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் மழைப்பொழிவுகள் எம்ஜிஓ வருது. எல்லாம் செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. செட்டிங் எல்லாம் செட் ஆனோடனே கண்டிப்பாக இந்த மாத 9ஆம் தேதியிலேருந்து வச்சுங்க, 10ஆம் தேதியிலேருந்து பொங்கல் நாளுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகிடும். பொங்கலுக்கு இடையூறு கொடுக்காத மழை, பொங்கலில் இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத மழை, தூறல் சரளம் இருக்கும். அதுக்கு பிறகு தான் தீவிரமடையும். கண்டிப்பாக ஜனவரியில் 3வது மற்றும் 4வது வாரம் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. கண்டிப்பாக ஒரு நிகழ்வாவது வலுவான மழைப்பொழிவை கொடுக்கும், பற்றாக்குறையை சரி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரியிலையும் மழை இருக்குங்க. பெரிய அளவில் பாதிக்கும் மழையெல்லாம் இல்லை. பிப்ரவரியில் சராசரிக்கு கூடுதல் மழை கண்டிப்பாக. சராசரி எவ்வளோ 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் இருக்கும். அதை விட கூடுதல் மழைன்னா பார்த்துக்கணும், ஒரு 5 சென்டிமீட்டர் வரைக்குமாவது கிடைக்கலாம் சில இடங்களில். ஆனால் இந்த மழை இருக்குது பிப்ரவரியில். அது வெப்பசலன காற்று சுழற்சி மழையாக இருக்கும். ஓடு மேகம் மழைப்பொழிவை கொடுக்கும் பிப்ரவரியில். வழக்கமாக உள்ளது தான் அது. அது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் இந்த வருடம். மார்ச்லேயும் இருக்குது. மார்ச்லேயும் அதே போல் காற்று சுழற்சி மழை இருக்குது. வெயிலுன்னா நான் அந்த மாதம் முழுவதும் பொழியாது. ஓரிரு நிகழ்வு காற்று சுழற்சி வந்து ஒரு 2-3 நாள் 4 நாள் நல்ல மழை பொழிவை கொடுத்துட்டு போகும். அந்த மாதத்தில் பெய்யக்கூடிய மழைக்கு கூடுதல் அப்படி தான் நீங்கள் எதிர்பார்த்துக்கணும். அதுவும் அந்த மாதத்தில் 30 நாளும் பெய்யாது. 28 நாள் 29 நாள் பிப்ரவரியில் இப்படிலாம் பெய்யாது. அந்த மாதத்தில் ஒரு 4 நாள் என்ற ஒரு அமைப்பு இருக்கும். இல்லது வாரம் ஒரு முறை, வாரம் 2 நாள், இடையில ஒரு 10 நாள் கேப் கொடுத்தா கூட மீண்டும் ஒரு நிகழ்வு. இப்படி மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. மார்ச்லேயும் இருக்குது. ஏப்ரல் மே தான் நம்மளுக்கு சராசரி கூடுதல் கண்டிப்பாக கிடைக்கும். ஏப்ரல் மே நிகழ்வு கொஞ்சம் இந்த ஆண்டு திருப்தியான மழைப்பொழிவை எல்லா மாவட்டங்களுக்குமே கொடுக்கும். ஏப்ரல் மே நிகழ்வு நல்ல மழை இருக்குது. தென்மேற்கு வடகிழக்கு பருவமழையும் மிகச்சிறப்பாக இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். எந்த மாற்றமும் இல்லை. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கொஞ்சம் நாளாக நாளாக தான் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றா ஒரு சில மாவட்டங்களில் பெய்திருக்கக்கூடிய மழை அவர்களுக்கு கிடைக்காத காரணத்தினாலே அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் ஒதுக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறது அவர்களுக்கு. அங்கும் கிடைத்து விட்டால் நிச்சயமாக மழைப்பொழிவு மீது நம்பிக்கை வந்துவிடும். பொதுவாக மேட்டூர், கர்நாடக அணை எல்லா அணையும் நிரம்பி இருக்குது. அது மேலே புரிஞ்சுக்கோங்க. தென்மேற்கு பருவமழை காலத்தில் மட்டும் இல்லை, வடகிழக்கு பருவமழையே மேற்கு தொடர்ச்சி மலையே அணைகளை நிரப்பணும், நிரப்பி இருக்குது. முதல்ல எல்லாம் புரிஞ்சுக்குங்க. பல்வேறு மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சில இடங்களில் பற்றாக்குறை தான், இல்லை என்று சொல்லவில்லை. அந்த இடங்களுக்கும் மழை பொழிவு கை கொடுக்கும். பொறுத்திருங்கள் ஜனவரி இறுதி வரை. பொங்கலுக்கு பிறகு மழை இருக்கிறது, நிகழ்வு மழை இருக்கிறது. ஜனவரி இறுதியிலும் இருக்கிறது. மே ஜூன் இது ஏப்ரல் மே அதுவும் வலுவான நிகழ்வு நாள் மழை பொழிவு கொடுக்க இருக்கிறது. வெயிலும் சராசரி அளவில் இருக்கும், மழை சராசரி கூடுதல் இருக்கும். ஏப்ரல் மே மழை. வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு பருவமழை சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். எல்லாமே அறிவியல் ஆய்வுப்படி கடல் வெப்பம், நீரோட்டம், வளிமண்டலம் சாதகம் எல்லாமே அதன் அடி அதாவது லானின் அமைப்பு, நெகட்டிவ் ஐஓடி இவையெல்லாம் எப்படி எந்த நாளில் செட்டிங் ஆகும், இதையெல்லாம் வச்சு அறிவியல் முறைப்படி தான் சொல்லியிருக்கிறோம். தயவு செய்து அறிவியலோடு இணைந்திருந்து, வானிலையோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்யணும். வரக்கூடிய மழைப்பொழிவு அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும். துல்லியமாக நீங்கள் வானிலை கூட இணைந்திருந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்தால் பக்குவமாக மீட்டெடுத்து விடலாம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.